ஒரே ஒரு ஏக்கம்தான், அவர் சத்தத்தை நான் கேட்கணும். உங்களை உண்டாக்கியவர், சிருஷ்டிகர் உங்களை சிருஷ்டிக்கும் போதே அவருடைய ஏக்கமெல்லாம் உங்க கூட பேச வேண்டும். பைபிள் தொடங்கும் போது பேசுகிறார், வெளிப்படுத்தலில் பேசுகிறார், பைபிள் முழுவதும் பேசுகிறார், இன்றைக்கும் பேசுகிறார். உங்களை ரட்சித்து என் பிள்ளைன்னு உங்களை மாற்றினதுக்கு அப்புறம் பேசாமல் இருக்கிற தெய்வம் அல்ல, அவர் பேசும் தெய்வம். அவர் கல்லும் மண்ணும் அல்ல, அவர் பேசுகிற தெய்வமாக இருக்கிறார். இன்றைக்கும் நீங்கள் அவர் சத்தத்தை கேட்டு நடப்பீர்களானால், that would be the sweetest life in this world. அதனால தான் ஃபாதர் பாடினார், 1 கோடி செல்வங்கள் என்னை தேடி வந்தாலும் உம்மோடு இருக்கிற உறவுக்கு அது ஈடாகாது. That is the best life, highest life, that is my highest priority. நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நான் உங்க கூட பேசலாம், உங்களோடு பேசினதை கன்ஃபார்ம் பண்ணலாம், பல விஷயங்கள் வேதத்திலிருந்து சொல்லலாம். ஆனால் நீங்கள் இந்த காலத்தில் இந்த செய்திகளெல்லாம் கேட்ட பின்னாடி ஒரு குறிப்பிட்ட இடம், ஒரு குறிப்பிட்ட சமயத்தை அமைத்து கொண்டு கர்த்தரோடு இருக்கவும், அவர் உங்களோடு பேசவும், நீங்கள் அவரோடு பேசவும், அவர் சத்தம் கேட்கும் ஒரு ஜாதியாய் நீங்கள் உருவாக்கப்பட்டால் நீங்கள் செதற மாட்டீங்க. எல்லாத்தை விட இப்படி சொல்லட்டுமாங்க, எத்தனாயிரம் கோடி சம்பாதித்தாலும் அதை விட இனிமையான வாழ்க்கை தான் சிருஷ்டிகரோடு பேசும் வாழ்க்கை. அதில் வளர்வீங்கன்னு நம்புறவங்கெல்லாம் ஒரு ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா?